ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா தான் படித்தோம். அவர் நல்லா படித்து டாக்டர் ஆயிட்டாரு. நான் சரியாக படிக்காம துணை முதலமைச்சர் ஆயிட்டேன்.
பார்த்தீங்களா இந்த வீடியோ? துணை முதல்வர் உதயநிதி என்ன சொல்றாரு? நல்லா படிச்சா டாக்டர் ஆகலாம், நான் சரியா படிக்க மாட்டேன், நான் அதனால துணை முதல்வர் ஆகிட்டேன் அப்படின்றாரு. முன்னாடிலாம் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, ஒரு பழமொழி உண்டு, படித்தவன் பாடம் நடத்துகிறான், படிக்காதவன் பள்ளிக்கூடம் நடத்துகிறான் அப்படின்னு சொல்லி எங்கள் ஊர் சைடில் ஒரு பழமொழி இருக்குது. அதை கேள்வி மட்டும்தான் பட்டிருக்கேன், இப்போதான் என் கண்ணால் நேர்லேயே பார்த்துருக்கேன். சரியாக படிக்காதனா துணை முதல்வர் ஆயிருக்கேன்னு சொல்லி யாரோ சாதிக்காத ஏதோ மூலையில் உட்காந்துக்கிட்டு நமக்கு தன்னம்பிக்கை கொடுக்கறதுக்காக யாரோ ஒருத்தர் பேசல, துணை முதல்வர் உதயநிதியே தான் அப்படிதான் ஆயிருக்கேன்றத சொல்லியிருக்கிறாரு. ஆகவே வீட்டில் இருக்க குழந்தைகள்லாம் நான் 10th சரியாக எக்ஸாம் எழுதலை, 11th சரியாக எழுதலை, 12th சரியாக எழுதலை அப்படின்னு சொல்லி தவறான முடிவு எடுக்காதீங்க, பார்த்துக்கோங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அத்தியாவசிய பாடம். அதனால தான் இதை உங்களுக்கு நான் காட்ட விரும்பினேன். பார்த்துட்டீங்களா? நம்ம அடுத்து போகலாமா? செந்தில் பாலாஜி அவர்களால் திமுகவுக்கு மட்டும் கெட்ட பேர் இல்லை, திமுக அமைச்சரவைக்கே திமுக அரசுக்கே பெரிய கெட்ட பேர் வாங்கி கொடுத்திருக்கிறார் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி அவர்களை காப்பாற்ற போய் திமுக அரசாங்கம் உச்ச நீதிமன்றம் போய் அடி மேல அடி வாங்கிட்டு அசிங்கப்பட்டு இப்போ தெருமுனையில நின்றுட்டு இருக்காங்க. ஆனாலும் இந்த இடத்துல ஒரு பழமொழி சொல்றேன் பாருங்க, கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கெழுவியை தூக்கி மனையில வை அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி திமுகவை உச்ச நீதிமன்றம் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க திமுக ஐடி விங்ல இருக்கக்கூடிய கொளத்தூர் தொகுதியில இருக்கக்கூடிய நபர்களுக்கு என்னென்ன பொருள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். ரொம்ப வசதியா தான் இருக்காங்க திமுக. இதுதான் ஒருத்தன் ஏமாத்தணும்னா அவன் ஆசையை தூண்டுறதோ, வெளியே இருந்து பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, இந்த கட்சியில இருக்கிறது பேசாம அந்த கட்சிக்கே போயிருக்கலாம் போல, இவ்வளோ கிடைக்குதையா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தானே இருக்கு. பாருங்க, விலை உயர்ந்த வாட்சி, ஃபோனு, குடை, இன்னும் என்னென்னமோ கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நீங்க ஏமாந்துடாதீங்க, உங்களுக்கு இது கிடைக்காது. திமுக ஐடி விங்கில் இருக்கிற கொளத்தூர் தொகுதியில் இருக்கிற நபர்களுக்கு தான் இதை கொடுத்துருக்கிறதா செய்திகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து பல செய்திகளை நம்ம பார்க்க போறோம். மோடி அவர்கள் மீண்டும் தமிழகம் வரப்போகிறார். அப்ப ஸ்டாலின் எங்க போவாருன்னு கேக்குறீங்களா? திருமாவளவன் அவர்கள் வந்து தொண்டர்களை பார்த்து இந்த கேள்வி கேட்டிருக்கிறாரு. ஏற்கனவே கேட்டிருக்காரு, கம்பியெல்லாம் எடுத்துட்டு போகாதீங்க, அதுக்கு நாங்கள் தான் காசு கொடுக்குறோன்னாரு. இப்போ வேற ஒன்று கேட்டிருக்காரு, அதை நம்ம பார்த்துடலாம். ஆனா டெல்லியில உச்ச நீதிமன்றத்துல அடி வாங்குது திமுக அரசாங்கம். அதே சமயத்துல மக்களவையிலும் திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து மத்திய பாஜக அரசுகிட்ட இடியோ இடின்னு வாங்கிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம பார்த்துடலாம். Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள்.
நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்திற்கு மீண்டும் வரப்போகிறார். ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி தமிழகத்திற்கு வருகிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அது மட்டும் இல்லை, செப்டம்பர் மாத இறுதியிலும் தமிழகத்திற்கு வருகிறார் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஏற்கனவே மோடி அவர்கள் வரும்பொழுது, ராமேஸ்வரம் வரும்பொழுது ஊட்டியில இருந்தாரு நமது முதல்வர் அவர்கள். இப்போ அரியலூர் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வரும்பொழுது மருத்துவமனையில இருந்தார். இதை விமர்சனம் பண்ணல, ஆனா அது அமைது போல இவர் வரும்போதெல்லாம் இவர் வேற எங்கேயோ இருக்கிறார். இப்போ தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால மருத்துவமனையில இருந்தார். அப்போலோ மருத்துவமனையில் முதல்வர் இருந்தார். இப்போ இவர் எங்க வருவார்? இப்போ ஆகஸ்ட் மாசம் பிரதமர் வரும்போது ஸ்டாலின் அவர்கள் மருத்துவ சிகிச்சைக்காக சிங்கப்பூரே போயிடுவார்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. இதை நம்ம விமர்சனம் பண்ணல, ஏன்னா நமக்கும் அவர் முதல்வர் தானே. போட்டு நீங்க போட்டாலும் கூட அவர் எனக்கும் முதல்வர் தான், அதனால நான் விமர்சனம் பண்ணல. ஆகஸ்ட் மாசத்துலயும் செப்டம்பர் மாசத்துலயும் வராரு. ஆனா எங்கப்பா வராரு? கடலூர் மாவட்டத்திற்கும் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் வருகை தர உள்ளார் மோடி அவர்கள். இதுல என்ன ஹைலைட் அப்படின்னா, சிதம்பரம் நடராஜர் கோவிலில் வைத்து நேரலையாக நாட்டு மக்களிடம் மனதின் குரல் நிகழ்ச்சியின் மூலமாக உரையாற்றப் போகிறார். திமுக உச்ச நீதிமன்றத்தில் அடி வாங்கினது, நாடாளுமன்றத்தில் மிதி வாங்கினதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காருன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. அதை பாருங்களேன்.
திமுக இந்த 3 ஆண்டுகள்ல ஒரு நன்மை கூட செய்யவே இல்லையா உங்களுடைய பார்வைக்கு?
எங்கண்ணே நிறைய நன்மை செஞ்சிருக்காங்க. டாஸ்மார்க் ஓபன் பண்ணாங்க, கள்ளச்சாராய வித்தாங்க, கமிஷன் அடிக்கிறாங்க, எவ்வளவு நன்மை பண்ணியிருக்கிறாங்க. நன்மைகள் எவ்வளவு பண்ணிருக்காங்க. எத்தனை இடத்துல பண்ணாமையா இருந்திருக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு 2.5 வருஷத்துல விலைவாசி எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாங்க. பால் விலையிலிருந்து தயிர் விலையிலிருந்து உயர்த்தாம இருக்கிறாங்களா? ஒரு முதல்வருக்கு பதிலாக 3 முதல்வர் கொடுத்திருக்காங்க. எல்லா மாநிலத்துக்கும் ஒரு முதல்வர் தான். தமிழ்நாட்டுக்கு 3 பேர். ஒன்னு வாங்கினா 2 ஃப்ரீ, பையன் ஃப்ரீ, மருமகன் ஃப்ரீ. 1:2 இது தீபாவளி பரிசு மாதிரி. ஓட்டு போட்டது ஒரு முதல்வருக்கு, ஆனா நிக்கிறது 3 முதல்வர். நீங்க சென்னைக்கு வந்து பாருங்க, அண்ணே ஒரு ஃபைல் மூவ் பண்ணும், தம்பி ECR road போ சபரீஷ் பாரு, அண்ணா இந்த ஃபைல் மூவ் பண்ணும், அண்ணா நகர் போய் கார்த்திக் பாரு, அண்ணா இந்த நகர் போகணும், 8 மணிக்கு மேல உதயநிதி ஸ்டாலின் பாரு. சோ ஓட்டு போட்டது 1, ஆனா வந்தது 3. அதனால இவ்வளவு நன்மைகள் செஞ்சிருக்கக்கூடிய திமுக நான் எப்படி நான் தப்பா சொல்லுவேன்? நல்லதுதான்.
பாத்தீங்களா, போட்டு தோல் உரிச்சு காட்டியிருக்கிறார் அண்ணாமலை. இதுக்கு தாங்க ஒரு அண்ணாமலை வேணுங்கிறது. திமுகவோட தவறுகளை அப்பப்ப உடனே திமுக செய்யக்கூடிய தவறுகளை மக்கள் மத்தியில தோல் உரிச்சு காட்டி உப்பு போட்டு தடவி காட்டுறதுல அண்ணாமலைக்கு நிகர் அண்ணாமலை தான். இதுல நம்ம பார்க்க போறது செந்தில் பாலாஜினால தமிழக அரசுக்கே பெரிய அவமானம் வந்திருக்கு. உச்ச நீதிமன்றம் கடுமையா கண்டிச்சிருக்கு. செந்தில் பாலாஜிக்கு எதிரான போக்குவரத்து துறை லஞ்ச வழக்கு விசாரணையை தாமதப்படுத்த முயற்சிப்பதாக தமிழக அரசிற்கு உச்ச நீதிமன்றம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் செந்தில் பாலாஜியின் வாழ்நாளுக்குள் இந்த வழக்கு விசாரணையானது முடிவுக்கு வந்துவிடக் கூடாது என்ற நோக்கத்துடன் தமிழக திமுக அரசு செயல்படுவதாக உச்சநீதிமன்றம் விமர்சித்துள்ளது. இதை விட ஒரு அசிங்கம் திமுக அரசுக்கு இருக்க முடியுமா? ஒரு லஞ்சம் வாங்கின ஊழல் பேர்வழியை காப்பாத்த இந்த அரசாங்கம் துடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆனா இவங்க போய்கிட்டே இருக்காங்க. இதுதான் திமுக. திமுக என்ன,
திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
எவ்வளவுதான் திமுக வேத்திட்டு இருக்கிறது. கொஞ்சம் விசிகா பக்கம் வண்டியை திருப்புனா அவர் சொல்றாரு, யாரு, விசிகா கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் சொல்கிறார். முன்னாடி என்ன சொன்னாரு, தொண்டர்களை வச்சுக்கிட்டு எப்பா எல்லாரும் வந்து கோட் சூட்டோட வாங்க, அங்க ஒரு 10,000 பேராவது கோட் சூட்டோட அந்த நிகழ்ச்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வர வச்ச அவரு நிகழ்ச்சியில கலந்துகிட்ட தொண்டர்களை பார்த்து எல்லாம் கோட் சூட்டோட இருக்காங்க. அப்ப இவர் சொல்றாரு, அந்த கம்பியை தூக்கிட்டு போயிடாதீங்க, நீங்க மட்டும் தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க தான் காசு கொடுக்கறதா இருக்கு, அந்த கம்பியை வைப்பா கீழே வை அப்படின்னு சொல்லி சொன்னாரா. இப்ப என்ன சொல்றாருன்னா, என்னை பார்த்து துணை முதல்வர் ஆக வேண்டியதானேன்னு கேட்கிறாங்க, ஆனா எனக்கு முதல்வர் ஆவதற்கு தகுதி இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. ஆனா அண்ணன், இது வந்து தொண்டர்களை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி இல்லைண்ணே. அண்ணே, நீங்க திமுக கூட்டணியில இருக்கீங்கண்ணே, அவங்க துணை முதல்வராக உங்களை ஆக்கல, ஓகே, நீங்களும் வேணான்றீங்க, சரி, முதல்வர் வேட்பாளர் திமுக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் திருமாவளவன் அவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க அறிவிப்பாங்களா? நீங்க இதை சொன்னா என்ன பண்ணுவாங்க? ஏங்க தொண்டர்கள்ட்ட போய் கேட்காதீங்க, திமுக தலைமையில போய் கேளுங்க என்ன சொல்றாங்கன்னு. முதல்வர் வேட்பாளராக உங்களை அறிவிப்பாங்களா? அவங்க கட்சியில இருக்கக்கூடிய ஆ ராசா அவர்களை முதல்ல துணை முதல்வரா ஆக்குவாங்களா? ஏங்க அது வேணாம். அவரை கட்சி தலைவராக ஆக்குவாங்களா? ஏங்க அதுவும் வேணாம். முதல்வர் வேட்பாளர் ஆ ராசா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா? இதெல்லாம் தொண்டர்களை பார்த்து வேணா பேசிக்கலாம். அது பண்ணணும், இதை பண்ணணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணும். ஏன் துணை முதல்வர் கேட்குறீங்க? நான் வந்து பிரதமருக்கான ஆசைப்படக்கூடாதா? அம்பேத்கர் அவர்களோட கனவு என்ன? இதெல்லாம் தொண்டர்களை பார்த்து பேசுறதுக்கு தான் நல்லா இருக்கும். ஆனால் நம்ம அங்கே அறிவாலயத்துக்கு போகும்போது எப்பயும் போல பிளாஸ்டிக் சேர் தானே, அதை மட்டும் மறந்துடாதீங்கண்ணே. ஆமாண்ணே. இப்போ ஒரு முக்கியமான ஒரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், புரியுதான்னு பாருங்க. திராவிட மாடல் ஆட்சியில் இது கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது. இது முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க.
इसका जिम्मेदार जवाहरलाल नेहरू है।
मान्यवर।
பாத்தீங்களா? புரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, புரியாதவங்களுக்கு சொல்றேன். இந்த தீவிரவாதத்தை பொருட்படுத்தாதது காங்கிரஸ் அரசாங்கம். அவங்களால தான், நேரு அவர்களோட தவறால தான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்ற ஒன்று உருவானது. நேருவோட தவறால தான் இது நடந்தது அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அடிச்சு ஆணித்தனமா சொல்லியிருக்கிறாரு. சும்மா நாடாளுமன்றத்தில் அடிச்சு ஆடிட்டு இருக்காங்க பாஜக மத்திய அரசாங்கம். சபாஸ், இதுதான் எதிர்பார்த்தோம். எதிர்கட்சிகளை போட்டு தோலை உரிச்சு தொங்க விட்டுட்டு இருக்காங்க. அவங்கவுங்க சாயமும் வெளுத்துக்கிட்டு இருக்கு. அதாவது மோடி அவர்கள் சொல்றாரு, எங்களுக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர் அந்த நடவடிக்கைக்கு உலக நாடுகளே ஆதரவு தெரிவிச்சது, ஐநா சபையே ஆதரவு தெரிவிச்சது. ஆனா எங்களுக்கு ஆதரவு தெரிவிக்காத ஒண்ணு காங்கிரஸ் கட்சி மட்டும்தான். காங்கிரஸ் என்ன பண்ணாங்கன்னா, மோடி அவர்களுக்கு கிடைத்த தோல்வின்னு சொல்லி இதை கொண்டாடுனாங்கன்னு சொன்னாரு. இதுல பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தோற்றுவிட்டார், தோல்வி அடைந்து விட்டார்னு கொண்டாடக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரர்களே தலைமையே மோடி அவர்கள் தோத்தார் அப்படின்னா அது இந்தியாவோட தோல்வின்னு தெரியாதா உங்களுக்கு? அது இராணுவத்தோட தோல்வி அப்படின்றத குறிக்காதா அது? ஏங்க, இதுல இந்தியா தோற்று விட்டது, பாகிஸ்தான் தான் ஜெயிச்சுது அப்படின்னு சொல்லி கொண்டாடக்கூடியது பாகிஸ்தான் மீடியாக்களும் அந்த அரசாங்கமும் மட்டும்தான். அந்த மக்களே அதை நம்பல, இந்தியா தான் இதை ஜெயிச்சதுன்றது அந்த மக்களுக்கே தெரியுது. ஆனா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில மோடி அவர்கள் தோற்று விட்டார் அப்படின்னு சொல்லி ரொம்ப மலிவான ஒரு எண்ணத்துல இருக்கிறாங்க காங்கிரஸ்காரங்க. அதை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெளிவாக காட்டிவிட்டார். இப்போ என்ன புரியுது அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் இடையே ஒரு போர் வந்தா காங்கிரஸ்காரங்க யாருக்கு ஆதரவா நிற்பாங்க அப்படின்றது இதுல இருந்தே நமக்கு புரியுது. இதை தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மக்களிடத்துல தெளிவா எடுத்து சொல்லியிருக்கிறாரு. எதிர்கட்சிகள் இன்னும் 20 வருஷம் எதிர்கட்சியா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நன்றி ஜி.